அவர் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஒரு ஆர்ப்பாட்டத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கிட்டு சில நிமிடங்கள் மட்டுமே பேசி அதுக்கு மேலே அவருக்கு நினைவாற்றலோ பேச்சாற்றலோ சொல்வதற்கான தகவலோ அவர்கிட்ட இல்லையா, அதுக்கு மேலே மனப்பாட சக்தி இல்லையா என்னன்னு தெரியல.
அரசு செய்ய தவறிய ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டி காமிச்சிருக்கிறாரு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாமா இந்த ஒரு சம்பவத்தை பொறுத்தவரை?
எல்லா ஆட்சியிலையுமே காவல்துறை மரணங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அதிமுக ஆட்சி பொற்கால ஆட்சின்னு ஒத்துக்கிறாரா? டிஎன்பிசியில் வெளி மாநிலத்தவரும் தேர்வு எழுதலாம், அங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்யலாம், வட மாநிலத்தவர்கள் அரசு பொறுப்பு அரசு பதவிகளுக்கு வந்து அவர்கள் வந்து தேர்வு எழுதலாம் அப்படின்லாம் ரிலாக்ஸேஷன் ரிலாக்ஸேஷன் பண்ணாங்களே, அப்போ அதையெல்லாம் அவர் ஏற்றுக்கொள்கிறாரா?
அப்ப விஜயனுடைய இந்த ஸ்டாண்ட் வந்து மக்கள் ஏத்துப்பாங்களா சார்?
அரசியல் புரிந்தவர்கள் யாரும் விஜய் ஏற்க மாட்டாங்க. அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு தான் மூன்றரை நிமிஷத்துக்கு மேல முக்கிய முக்கிய ஒரு மனப்பாடம் பண்ணதுக்கு மேல பேச முடியலையே. அவருக்கு ஒரு பிரஸ் மீட்டை சந்திக்கக்கூடிய தில்லு கிடையாது. எதிர்கேள்வி கேட்டாங்கன்னா கலைஞ்சிருவோன்னு பயந்துகிட்டு பிரஸ்ஸை சந்திக்காம இருக்கிறார் அவரு. அவர் என்ன ஆளுமை அவரு?
இந்த அரசாங்கம் ஒரே ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னு நினைச்சாங்கன்னா இந்த இன்னும் எட்டரை மாதம் எட்டரை மாசங்கள் இருக்கு, அதுக்குள்ள வந்து ராஜினாமா செஞ்சுட்டா வந்து நல்லாதான் இருக்கும்னு சொல்லி ஆதவ் அர்ஜுன் அவர்கள் எல்லாம் வந்து பேசியிருக்கிறாரு.
ம் ஆதவர்ஜுனா மாதிரி முட்டாள்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உம் சீமான் அவர்கள் குடிநோயாளின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? குடியாரம் தான் அப்படி பேசுவான், சம்பந்தம் இல்லாம பேசுவான். சீமான் ஒரு அரசியல்வாதி அல்ல, புரோக்கரு. சீமானுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை. சீமான் ஒரு ஒரு பாஜகவின் கைக்கூலி, தமிழ் தேசியத்தின் பெயரால ஏமாத்தி பிழைக்கக்கூடிய ஒரு ஃப்ராடு ஃபோர் டுவெண்ட்டி.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் தலைமையில தவெக கட்சியின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டமானது அஜித்குமாரினுடைய மரணத்தை ஒட்டி நடத்தப்பட்டது. இதை இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன? அவருடைய இந்த அரசியல் நகர்வு ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. அவர் வந்து களத்துக்கே வர்றதில்லை அப்படின்ற விமர்சனங்கள்லாம் தாண்டி இப்போ ஒரு அரசியல் ரீதியான ஒரு பிரச்சனைக்கு அவருடைய குரலாக ஒரு ஆர்ப்பாட்டமே நடத்தி முடிச்சிருக்கிறாரு. அவர் அரசியல் நகர்வுகளை ஆரம்பிச்சிட்டாரு, அதுவும் ஷார்ப்பா துல்லியமா ஆரம்பிச்சிருக்கிறாரு. இப்படி எல்லாம் கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்படுது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
காவல் சித்திரவதை மரணங்களுக்கு எதிராக பல பேர் இயக்கங்கள் நடத்துகிறார் நடத்துகிறார்கள். உதாரணத்திற்கு மக்கள் கண்காணிப்பகம், பீப்புள் வாட்ச் என்று சொல்லக்கூடிய வாட்சஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு மதுரையில் இருக்கிறது. மக்கள் கண்காணிப்பகம் ஹென்றி திபேன்கிறவர் நடத்துறார். அதே மாதிரி எவிடன்ஸ் கதிர் மதுரையில் வந்து இவங்கெல்லாம் வந்து என்னன்னா எங்கெல்லாம் வந்து போலி என்கவுண்டர் நடக்கிறதோ, அதே மாதிரி பேராசிரியர் ஆ மார்க்ஸ், புதுச்சேரியை சேர்ந்த சுகுமாரன், இவங்கெல்லாம் வந்து சில அமைப்பு வச்சு போலி என்கவுண்டர்கள் எங்கெல்லாம் நடக்கிறது, எங்கெல்லாம் காவல் சித்திரவதை மரணங்கள் நடக்கிறது, மனித உரிமை சார்ந்த பிரச்சனைகளை ஏற்கனவே அவர்கள் வந்து பல அறிக்கைகளை தாக்கல் செய்து பல வழக்கு மன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கெல்லாம் போய் அவர்களுக்கான நீதியை பெற்றுத் தருவதற்கு கள அரசியலும் செய்கிறாங்க. இப்போ வந்து திருப்புவனம் அஜித்குமார் உயிரிழப்பிற்கு முழுக்க முழுக்க ஹென்றி திபேன் போன்றவர்கள் எல்லாம் கள அரசியல்லே இருக்கிறாங்க. அதனால ஒரு பிரபலமான நடிகர் வந்து காவல் சித்திரவதை மரணத்திற்கு எதிரான குடும்பங்களை எல்லாம் மேடையில் அழைத்து வந்து அவங்கள பேசவே விடாமல் பொம்மை மாதிரி வச்சிருந்துட்டு இவரே ஒரு ரெண்டரை மூணு மூன்றரை நிமிஷம் வரைக்கும் பேசிட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை
அவங்க பேசினாங்களே சார், அவங்க பேசினாங்களே, குடும்பத்தினர்லாம் எங்களை எங்களை பத்தி யோசிச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்லாம் சொல்லி பேசினாங்களே.
அவ்வளோதான் பேசுனாங்களா?
ஆஹ் இந்த உங்களுக்காக எங்களை பத்தி பேசணும்னு தோணுச்சு அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
அதனால இது வந்து தொடர் நடவடிக்கை. அதுல என்ன செய்யறாங்கன்னா, இந்த நான்காண்டு காலத்திற்கு மட்டுமே இந்த திமுக ஆட்சி வந்ததற்கு பின்பு இருக்கக்கூடிய காவல் சித்திரவதை மரணங்களை மட்டுமே கணக்கில் கொண்டதன் மூலமாக அவருடைய அரசியல் நோக்கம் வந்து ரொம்ப வெளிப்படையாக இருக்கிறது. அப்ப காவல் சித்திரவதை மரணமே இருக்கக்கூடாது என்பது அவருடைய கருத்தா, திமுக ஆட்சியில் மட்டும் இருக்கக்கூடாது என்பது கருத்தா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடாது என்பதுதான் சரியான கருத்தா இருக்கும். அவர் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஒரு ஆர்ப்பாட்டத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கிட்டு சில நிமிடங்கள் மட்டுமே பேசி அதுக்கு மேலே அவருக்கு நினைவாற்றலோ பேச்சாற்றலோ சொல்வதற்கான தகவலோ அவர்கிட்ட இல்லையா, அதுக்கு மேலே மனப்பாட சக்தி இல்லையா என்னன்னு தெரியல. மற்றபடி அவர் அதற்காக குரல் கொடுத்தது நல்ல விஷயம்தான், அதை நான் வந்து வரவேற்கிறேன். ஜனநாயகன் ஷூட்டிங் முடிந்ததுனால அவர் கல அரசியலுக்கு கொஞ்சம் நேரம் கிடைச்சிருச்சு. அவருக்கு ஷூட்டிங் போகாதனால வந்திருக்கிறாரு. அதனால ஒரு
சொன்னபடி நடந்துக்கிறாங்க. ஷூட்டிங் அப்புறம் நாங்க பண்ணுவோம்னு சொன்ன மாதிரி நடந்துக்கிறாங்க
ஆமாம் ஆமாம் அதனால ஷூட்டிங் இல்லைன்னா அடுத்தடுத்து ஷூட்டிங்லாம் இருக்குல்ல, அடுத்த படம்லாம் இருக்கு இனி அவருக்கு. தேர்தல் முடிஞ்ச முன்னாடி அவருக்கு மறுபடியும் ஷூட்டிங்லாம் போவார். அவரோடு நடித்த ஜனநாயகன் கதாநாயகிட்ட கூட அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் படம் தேர்தலில் ஜெயிச்சாதான் இருப்பேன், இல்லாட்டா ஃபுல் டைம் அரசியல்லாம் பண்ண முடியாது, நான் மறுபடியும் நடிக்க வந்துடுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் இதை வந்து அவர் முன்னெடுத்ததை நம்ம வந்து வரவேற்கிறோம். காவல் சித்திரவதை மரணங்கள் எந்த ஆட்சியிலும் நடக்கக்கூடாது, இந்த ஆட்சியும் இல்லை எந்த ஆட்சியிலும் நடக்கக்கூடாது என்பது சரியான கருத்து.
சார். இப்போ அவர் நீங்க சொன்ன மாதிரி திமுக ஆட்சியை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி வச்சிருக்கிறாருன்றத கருத்தை வச்சாலுமே இப்போ அவர் வந்து இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டு சொல்றாரு. நிதி உதவி அப்படின்றது அஜித்குமாரனுடைய குடும்பத்துக்கு மட்டும் கொடுத்துருக்கீங்களே, இந்த குடும்பங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்றது நியாயமானதா இல்லையா?
அஜித்குமார் மரணத்துக்கு பின்பு தானே இவர் ஆர்ப்பாட்டம் செய்கிறாரு.
ம்
மற்ற இருபத்தி நாலு டெத்து நடந்திருக்குன்னு சொல்றாரு இல்லையா, காவல் சித்திரவதை மரணம், அதுக்கெல்லாம் இவர் ஆர்ப்பாட்டம் நடத்தலைல. அப்போ மக்கள் போராட்டமாக மாறுகிற போதே அரசு நடவடிக்கைக்குள்ள அது வரும். ஒவ்வொருத்தரும் வேறு வேறு காரணங்களால கொலை செய்யப்பட்டிருப்பாங்க. அப்போ அந்த அறிக்கையெல்லாம் அவர் தாக்கல் பண்ணணும் இல்லையா? அதனால எல்லாத்துக்கும் கொடுங்கன்னு சொல்றது வந்து நல்லா இருக்கு. அவரே கொடுக்கலாமே, அவரே நல்ல இரநூறு கோடி இரநூறு கோடி சம்பளம் வாங்குறாரு இல்லையா, அது மக்கள் பணம் தானே.
ம் அவர் கொடுக்கறதுக்கு அப்போ அரசு எதுக்கு இருக்கணும் சார்?
மக்கள்கிட்ட இருந்தானே அரசாங்கமும் பணம் வரி போட்டு வாங்குது, அவர் டிக்கெட்டு போட்டு வாங்குறாரு. எல்லாருமே மக்கள் பணத்தை தான் கையை வந்து கையகப்படுத்துறதுல தான் செல்வந்தர்களாக வாழ்கிறார்கள். அவரே அதற்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்து இருபத்தி நாலு குடும்பம் தானே, பெரிய எண்ணிக்கை இன்னும் பெருசாக இல்லை. அதனால் அவரே கூட ரெண்டு லட்ச ரூபா தானே கொடுத்தாரு திருப்புவனம் அஜித்குமார். இதுக்கு அவருடைய வசதி வாய்ப்புக்கு ரெண்டு லட்ச ரூபாங்கிறது அவருடைய ஒரு தினசரி செலவு மாதிரி ஒன்று விஷயம் தான் அது. அவர் தனி விமானத்தில் போனார், அதுக்கே பதினெட்டு லட்ச ரூபா. அப்போ ஒரு நாள் செலவு வந்து என்ன ஆகுது அவருக்கு?
நிறையா செலவு பண்ணிட்டு தான் அவர் இருக்கிறாரு. ரெண்டு லட்ச ரூபாங்கிறது அவருக்கு பாக்கெட் மணி மாதிரியான ஒரு காசு தான். அதனால் அவரே அரசுக்கு அரசு செய்ய தவறிடுச்சு நானே செய்கிறேன்னு கூட அவர் முன் வரலாம்ல.
ம்.
அரசு செய்ய தவறிடுச்சுன்னு குற்றச்சாட்டு சொல்லுகிற போது நாங்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொடுப்போங்கிறதுக்கு போல இப்பயே கொடுக்கலாமே அவர்.
அரசு செய்ய தவறிய ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டி காமிச்சிருக்கிறாரு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாமா இந்த ஒரு சம்பவத்தை பொறுத்தவரைக்கும்?
ஆறு எல்லா ஆட்சியிலையுமே காவல்துறை மரணங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் வைத்து கொண்டு அரசியல் செய்யறதுனா இப்போ நீங்கள் வந்து ஒரு சில தனிநபர்களுடைய மரணத்தை குறித்து இவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணுறவர் வந்து இந்திய அளவில் எவ்வளவு வன்முறைகள் நடக்கிறது, எத்தனை கலவரங்கள் நடக்கிறது, மணிப்பூர் கலவரம் நடக்கிறது, தேவாலயம் உடைக்கப்படுகிறது, எத்தனையோ விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது தினசரி. எல்லா அநீதிகளுக்கும் எதிராக பேசணும்ல. திமுகவுக்கு எதிராக மட்டும்தான் நான் பேசுவேன், ஒட்டுமொத்தமாக வேறு எங்கு எது நடந்தாலும் நான் பேச மாட்டேன்னு சொல்றது இருக்குல்ல. அதில் வந்து நீங்கள் அரசியல் செய்வதில் பாரபட்சம் இல்லாத ஒரு அரசியலை நீங்கள் முன்னெடுக்கணும்.
சார், இப்போ அதிமுகவை வந்து விமர்சிக்க மாட்டாரு அப்படின்ற ஒரு பார்வையை முன்வைக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அவருடைய ஸ்டாண்ட் வந்து இதுதான், அதாவது அதிமுக கூட நாங்க விமர்சிக்க மாட்டோம், திமுகவை மட்டும் தான் விமர்சிப்போம் அப்படின்றது அவருடைய ஸ்டாண்ட் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சா?
அப்படின்னா அதிமுக நல்லாட்சி வழங்கியிருக்கிறதுன்னு அவர் ஒப்புக்கொள்றாரா? அதிமுக ஆட்சியில் சாத்தான் குளத்துல வந்து பென்னிக்ஸ் ஜெய வந்து ஜெயராஜ் எல்லாம் கொலை செய்யப்படலைங்கிறத ஒத்துக்கிறாரா? அதிமுக ஆட்சி பொற்கால ஆட்சின்னு ஒத்துக்கிறாரா? டிஎன்பிசியில் வெளிமாநிலத்தோறும் தேர்வு எழுதலாம், அங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்யலாம், வட மாநிலத்தவர்கள் அரசு பொறுப்பு அரசு பதவிகளுக்கு வந்து அவர்கள் வந்து தேர்வு எழுதலாம் அப்படின்லாம் ரிலாக்ஸேஷன் ரிலாக்ஸேஷன் பண்ணாங்களே, அப்போ அதையெல்லாம் அவர் ஏற்றுக்கொள்கிறாரா?
அப்ப விஜயனுடைய இந்த ஸ்டாண்ட் வந்து மக்கள் ஏத்துப்பாங்களா சார்?
அரசியல் புரிந்தவர்கள் யாரும் விஜய் இருக்க மாட்டாங்க. விஜய் வந்து ரசிக மனோபாவம் கொண்டிருக்கிறவர்களும் ஒரு விசில் அடிக்கிறவங்களும் அவரை பெரிய ஆளாக பார்க்குறாங்க. ஆனால் அரசியல் புரிதலோடு இதை வந்து அவர் முன்னெடுக்கணும்.
சார், இப்போ ஒரு ஒரு மீடியா ஃபேம் வந்து விஜய் அவர்களுக்கு அவருக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அவர் ஒரு இவ்வளவு பிரபல நடிகரா இருக்கிறாரு. அவர் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறப்போ அந்த இது மக்கள் கிட்ட ஈஸியா போய் சேருது அப்படின்றப்போ இதை நம்ம அப்படியே ஈஸியா விட முடியாதுல்ல.
சேருதுங்க, விளைவு வேணும்ல. இப்போ அவர் பரந்தூருக்கு போனோன்னா விமான நிலைய பணி நின்று போச்சா, அப்படியே நடத்தாமலா இருக்க போறாங்க, விமான நிலையம் கட்டத்தான் போறாங்க இங்க.
ம்
எது அதாவது செயல்பாடு நீங்க முடிவுக்கு கொண்டு வந்தா தான் நீங்க வந்து பெரிய வெற்றி வீரன்னு சொல்லிக்கிற முடியும். அரசியலை பொறுத்தவரையில பல தலைவர்கள் காலத்துல சுதந்திர போராட்டம் நடந்துச்சு, காந்தி காலத்துல அது முடிவுக்கு வந்துச்சு. அதனாலதான் அவர் தேச தந்தையாகிறார். பல பேர் அதுக்காக உயிர் தியாகம் பண்ணவங்களாம் இருக்காங்கல்ல. விடுதலை போராட்டத்துல காந்தி மட்டுமா பங்கு பெற்றாரு? பல பேர் பங்கு பெற்றாங்கல்ல. யாரால வந்து ஒரு பிரச்சனை முடிவுக்கு வருகிறதோ, ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் யாருக்கு வருது, அவங்க தான் அதுல வந்து உரிமை கொண்டாட முடியும். சும்மா தொட்டு வச்சுட்டு நான் வந்து இன்னைக்கு மீடியா வந்துச்சு மீடியா வந்துச்சுன்னா என்ன மீடியா வந்துச்சு? இப்போ நான் தொலைக்காட்சியில் பேசுகிறேன், என்னையும் தான் காட்டுவாங்க. மீடியா ஃபோக்கஸுங்கிறது வந்து எல்லாருக்குமே வரும், ஒரு பிரபல நடிகருக்கு கூடுதலாக வரும்.
ம்
அது மட்டுமே வெற்றின்னு கருதக்கூடாதுல்ல. மனு கொடுக்கறதே எப்படி வெற்றியாக இருக்க முடியும்? வேலை வேலை வாய்ப்புக்கு அப்ளிகேஷன் போடுறதே எப்படி உங்களுக்கு சக்ஸஸ் ஆக முடியும்? வேலைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தால் தான் சக்ஸஸ் ஆக முடியும்.
ஒரு செயலே ஒரு ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பவர்கள் மட்டும்தான் தலைவர்களாக முடியுமே தவிர, பிரச்சனையை வந்து எல்லாருமே பேசுவாங்கல்ல, எல்லார் கைகள்லையுமே கோரிக்கை மனுக்கள் இருக்கிறது. இது தீர்த்து வைக்கக்கூடிய வலிமை யாருக்கு இருக்கிறது? அதுதானே முக்கியமானது.
இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து நிறைய ஆர்ப்பாட்டங்கள் வந்து நடத்தியிருக்கிறாரு சார். ஆனா அவரே சொல்ற விஷயம் என்னன்னா, ஒரு நடிகர் வந்து நடத்துறாரு அப்படின்னா அது மக்கள் கிட்ட ஈஸியா போய் சேருது. ஆனா என்னை போன்றவர்கள் நடத்தினா அது போய் சேர்றதுக்கான ஒரு கஷ்டம் இருக்கு. இது நம்மளுடைய சமுதாய சிக்கல் அப்படின்றத சொல்றாரு. இப்போ விஜய் எடுக்கக்கூடிய இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து மக்கள் மத்தியில போய் சேர்ந்து அவங்களுக்கு மத்தியில ஒரு விழிப்புணர்வு, விஜய் பற்றிய ஒரு பார்வை வந்து மாற்றத்துல ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அவர் வந்து நம்பகத்தன்மையை வந்து பெற ஆரம்பிச்சிட்டாரு இந்த ஆர்ப்பாட்டத்தின் வழியாக அப்படின்ற அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இப்போ ரஜினிகாந்த் வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து ஜெயலலிதாவை எதிர்த்து பேசிட்டாரு.
ம்.
மறுபடியும் ஜெயலலிதா ஆட்சி வந்தால் ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாதுன்னு தொண்ணூறுகளினுடைய காலகட்டத்தில் சொன்னார், தொண்ணூத்தஞ்சு காலகட்டத்தில் சொன்னார். அதனால அவர் அரசியலில் நிலை பெற்றுட்டாருன்னு சொல்ல முடியுமா? சினிமா நடிகர்களுக்கு கூட்டம்லாம் வரும். திருமாவளவன் போன்றவர்கள் வந்து அரசியல் களத்துல மிக நீண்ட தூரம் பயணிக்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு இல்லாத கவர்ச்சி, அதுக்காக கலைஞர் என்கிற ஆளுமை இல்லாம போயிடுவாங்களா? அப்படி கிடையாது. கலைஞர் பேச்சாற்றல் மட்டும்தான் மிக்கவர், எழுத்தாற்றல் மிக்கவர். அவர் சினிமா நடிகர், அவர் அவர் ஹீரோவா இருந்தாரா? அவர் மரத்தை சுத்தி பாட்டு பாடுவாரான்னா அது கிடையாதுல்ல. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வகையான மக்களுடைய ஈர்ப்புன்னு ஒன்று இருக்கு. அதனால சினிமா நடிகர்களுக்கு கூட்டம் கூடுவதை பார்த்து விட்டு திருமாவளவன் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அம்பேத்கர் சினிமா நடிகரா? அவர் அரசியல் சாசனத்தை எழுதியவர். ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய துறை சார்ந்த ஒரு ஒரு ஹானர் இருக்கு, மரியாதை இருக்கிறது. அதனால நடிகனுக்கு பின்னால் கூடுகிற கூட்டம் என்பது ஒரு தற்காலிகமானது.
சார், இப்போ இவர் திருமாவளவன் அவர்களுடைய கருத்து வந்து ஒரு விமர்சனமா மாறி இருக்கு. அதாவது என் என்னுடைய ஆட்சி வந்தாலுமே நான் முதலமைச்சர் ஆனா கூட இந்த மாதிரியான விஷயங்களை தடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா நான் முதலமைச்சர் ஆனா இதை தடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இதை தடுத்திருப்பேன் அப்படின்ற மாதிரி தானே சொல்லியிருக்கணும். இது வந்து ஒரு தவறான ஒரு விஷயத்தை வந்து தடுக்க முடியாதுன்னு சொல்றது எந்த அளவுக்கு ஒரு சரியான ஒரு விஷயமா இருக்கும்?
இல்லை, அவர் அவர் கல யதார்த்தத்தை பேசுகிறார்.
உம் ஆனா இது வந்து ஸ்டாலின் அவர்களுடைய குட் புக்ஸ்ல இருக்கணும்ன்றதுக்காகவே வந்து இந்த அளவுக்கு இறங்கி பேசுறாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படி எல்லாமே இல்லையே.
ம்.
திருமாவளவனுக்கென்று தனித்த வாக்கு வங்கி இருக்கிறது, அவருக்குன்னு ஒரு ஆளுமை இருக்கிறது, அவரை பின்பற்றக்கூடிய பெரும் கூட்டம் இருக்கிறது, அவர் மாநாடு போட்டால் வந்து லட்சக்கணக்கான பேர் திரளக்கூடிய சக்தி இருக்கிறது. அப்படிலாம் இல்லை.
ம்.
ஸ்டாலினை தாஜா பண்ணி தான் திருமாவளவன் வாழணுங்கிற இடத்துல திருமாவளவன் கிடையாது.
ம்.
இதெல்லாம் தவறான ஒரு கருத்து.
ம்.
திருமாவளவனை அதிமுக வந்து வேண்டி வேண்டி விரும்பி இப்பொழுதும் அழைத்து கொண்டே இருக்கிறது. விஜய் வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தாவேக்கால இருந்து ஆதவ் அர்ஜுனா வந்து வெளிப்படையாகவே அறிக்கையை விடுறாரு. எல்லாருமே திருமாவளவன் தங்கள் பக்கம் வர வேண்டும் என்று பாஜக கூட விரும்புகிறது.
ம்.
அதனால திருமாவளவனுக்கு வந்து திமுகவை விட்டால் வேறு வழியே இல்லைங்கிற நிலைமையில அவர் முதல்ல கிடையாது. ஆனால் அது ஒரு தவறான கருத்து. அவர் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி காலத்துல யாரெல்லாம் போலீஸா இருந்தாங்களோ, யாரெல்லாம் இன்ஸ்பெக்டர் இருந்தாங்களோ, யாரெல்லாம் ஏட்டையாவா இருந்தாங்களோ, யார் எஸ்பியா இருந்தாங்களோ, ஐபி, அவங்க தானே ஸ்டாலின் ஆட்சியில் இருக்காங்க.
ம்.
இப்போ காவல்துறையினோட கட்டமைப்பு அப்படியே தானே இருக்கு.
அப்போ ஸ்டாலின் அவர்கள் அந்த
சீர்திருத்தத்தை தனிநபரை பேசக்கூடாது, காவல்துறையில சீர்திருத்தம் வேணும்னு பேசணும். அதை
அந்த சீர்திருத்தத்தை கொண்டு வராதது யாருடைய தவறு சார்?
கொண்டு வராதது காவல்துறையினுடைய தலைமையில் இருக்கிறவங்க எல்லாருடைய தவறு. அது அது பிரிட்டிஷ்காரன் காலத்துல உருவாக்கப்பட்ட ஒரு துறை. அது அந்த காலகட்டத்தில் போராட்டங்களை ஒடுக்குவதற்கு அரசு எந்திரமாக அது பயன்படுத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியை நம்ம அப்படியே வச்சிருக்கிறோம். இது வந்து ஸ்டாலினா எடப்பாடியா பிரச்சனை அல்ல.
ம்.
அது போலீஸ் துறையில் மாற்றம் வேண்டும். அவங்களுக்கு முதல்ல எட்டு மணி நேர வேலை கிடையாது. அவர்கள் பல மன அழுத்தத்துக்கு ஆளாகி இருக்கிறாங்க. போலீஸ்காரங்க சில பேர் வேலைப்பளு, மன அழுத்தம் தாங்க முடியாமல் தன்னை தானே துப்பாக்கியால் சுட்டு கொண்டு செத்தவங்கெல்லாம் ரொம்ப பேர் இருக்காங்க. சூசைட் பண்ணிட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால அவர்களுக்கு ஒரு நேர வரையறையை உருவாக்கணும், போதிய அளவுக்கு பணியிடங்கள்ல வந்து ஆட்களை நிரப்பணும். அவர்களை முதல்ல மனிதர்களாகவே நடத்தலை, அப்புறம் அவன் மனிதத்தன்மை இல்லாமல் நடந்துக்கிறாங்கிறது பல பிரச்சனைகள் இருக்கிறது. இதெல்லாம் தீர்க்கப்படணுமே தவிர தனிநபர் மீது குற்றச்சாட்டு சொல்வதன் மூலமாக எந்த மாற்றமுமே வராது.
இப்போ விஜய் வந்து நடத்தின ஆர்ப்பாட்டம் இருக்கு இல்லையா சார், இதுக்கு எதிர் பதில் கொடுக்கிற வகையில கனிமொழி அவர்கள் வந்து ஒரு கருத்து வச்சிருக்கிறாங்க. திரைப்படங்கள்ல அதை விஜய் அவர்களை தான் குறிப்பிடுறாங்க அப்படின்னு அது வெளிப்படையாவே தெரியுது. ஏன்னா திரைப்படங்கள்ல லாக்அப் மரணங்களை வந்து ஆதரிச்சு அதை வந்து பெரிய அளவுல ஒரு மாஸ் மாதிரி காட்டினவங்கெல்லாம் இப்போ வந்து ஒரு மேடை போட்டு அதை எதிராக பேசுறாங்க, இது வந்து வேடிக்கையாக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது த சினிமாவில் வந்து என்ன செய்வானா, ஒரு பெரிய ரவுடி இருக்கான், அவன் வந்து ரேப் பண்ணிட்டான், அதாவது ஒரு கொடூரமான செயல் செஞ்சுட்டான் அப்படின்னா ஹீரோ ஒத்தாளா போய் அவனை அடித்து தலைகீழ அடிச்சு கட்டி தொங்க விட்டு அவனை வந்து எல்லாம் பண்ணி அடித்து கொன்னுட்டார்னா அந்த பிரச்சனை தீர்ந்துடும். வில்லனை காலி பண்ணிட்டாருன்னா ஹீரோ வந்து ரொம்ப பெரிய ஆள், மாஸ் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வன்முறை, தனி மனித வன்முறையை தான் ஹீரோயிசம் நம்ம காட்டிக்கிட்டே இருக்கோம். ஆனால் யதார்த்தத்தில் வந்து தனி மனித வன்முறை, ஒரு தனிநபரை கொலை செய்வதன் மூலமாக இனிமேல் எதிர்காலத்தில் குற்றமே நிகழாதான்னு கேட்டால் குற்றம் நிகழ்ந்துகிட்டே இருக்கு. திருப்பி திருப்பி ஒருத்தனை தூக்குல போட்டான், ஆட்டோ சங்கர்னு ஒருத்தன் அந்த காலத்தில் வந்து பெண்களை கடத்தி கொண்டு போய் விபச்சாரத்துக்கு வித்தான். இளம் பெண்களையெல்லாம், தன்னுடைய பயணிகளாக வந்தவங்களையெல்லாம் வந்து அன்னைக்கு செல்போன் கிடையாது, கம்யூனிகேஷன் கிடையாது, அப்படி ஒரு கொடூர குற்றவாளி இருந்தான். அவனை தூக்குல போட்டாங்க. அதுக்கு பின்னாடி பெண்கள் மீதான பாலியல் ரீதியான எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்ல முடியுமா? தனி மனிதர்களை கொலை செய்வதன் மூலமாக, தனி மனிதர்களை வந்து மரண தண்டனை தருவதன் மூலமாக எல்லாம் ஒரு சமூகத்துல எந்த மாற்றமுமே நிகழாது. ஒவ்வொரு தனி மனிதனுக்குள்ளேயுமே அவனை திருத்துவதற்கான ஆண் ஆண் பெண் உறவு குறித்த புரிதலை உருவாக்குவதற்கு, பெண்களை மதிக்க வேண்டும் என்று சொல்வதற்கு, பாலியல் அத்துமீறல் நிகழாத வண்ணம் வந்து ஒரு சமூக அமைப்பை உருவாக்குவதற்கு நிறைய வேலை திட்டம் இருக்கிறது. நிறைய வந்து சமூகத்துல வேலை செய்ய வேண்டி இருக்கிறது. அதனால ஒரு ஆட்சியாளர்கள் மீது மட்டுமே குற்றச்சாட்டு சொல்வதுங்கிறது ஒரு ரொம்ப சௌகரியமானது.
ம்.
யாரையாவது ஒருத்தரை சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் வந்து முதலமைச்சராக இருக்க போறாரு, இப்ப விஜய் முதலமைச்சர் ஆயிட்டா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும் சொல்றது ஒரு கற்பனை தானே. அப்படி எதுவுமே இல்லையே எம்ஜிஆர் காலத்துல.
ஆனா அவருமே அதை சொல்லல.
இல்லை இல்லை, அது அப்படிதான் ஒரு அப்படி ஒரு கற்பனையை தான் ஒரு இளம் இளம் இது இளைஞர்களுக்கு மத்தியில, இளைஞர்களுக்கு மத்தியில உருவாக்குவாங்க.
ம். ஆனா அவர் வந்து வாய்மொழியா வந்து சொல்லல.
அவருக்கு ஒன்றும் தெரியாதுல, அவருக்கு தெரிஞ்சா தானே அதெல்லாம் சொல்லுவாரு. அவருக்கு போலீஸ் துறையில சீர்திருத்தம்னா என்னன்னு அவருக்கு தெரியுமா?
ம்.
அவருக்கு அவருக்கு என்ன தெரியும்?
ம்.
அவருக்கு தான் மூன்றரை நிமிஷத்துக்கு மேல முக்கிய முக்கிய ஒரு மனப்பாடம் பண்ணதுக்கு மேல பேச முடியலையே. அவருக்கு ஒரு பிரஸ் மீட்டை சந்திக்கக்கூடிய தில்லு கிடையாது.
எதிர்கேள்வி கேட்டாங்கன்னா கலைஞ்சிருவோன்னு பயந்துக்கிட்டு ப்ரெஸ்ஸை சந்திக்காம இருக்கிறார் அவரு. அவர் என்ன ஆளுமை அவரு? இது ஒரு சும்மா ஒரு ஒரு ஷோ தானே, இது ஃபேஷன் ஷோ போடுறது மாதிரி இது ஒரு ஷோ, அவ்வளோதான்.
ம்.
இந்த அரசுக்கு எதிரான ஒரு கூட்டத்தை காட்டுவதற்கு ஒரு தான் தான் பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்கு ஒரு ஒரு சீன் போடுறதானே.
ஒரு இந்த இந்த அரசாங்கம் ஒரே ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னு நினைச்சாங்கன்னா இந்த இன்னும் எட்டரை மாதம் எட்டரை மாசங்கள் இருக்கு, அதுக்குள்ள வந்து ராஜினாமா செஞ்சுட்டா வந்து நல்லாதான் இருக்கும்னு சொல்லி ஆதவ் அர்ஜுன் அவர்கள் எல்லாம் வந்து பேசியிருக்கிறாரு.
ம் ஆதவர்ஜுனா மாதிரி முட்டாள்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? ம்.
அதைத்தான் நான் சொல்றேன்ல. இப்போ நீ அதே ஆமாம், ஆதவர்ஜுனா ஒரு முட்டாள்.
இத முட்டாள்தனமான கருத்து அப்படின்றதுக்கு
அவன் தான் வந்து திமுகவுக்கு வந்து ஏற்கனவே எல்லா வேலையும் செஞ்சு நான் தான் கொண்டு வந்தேன் இந்த ஆட்சின்னு வேற சொல்றாப்புல. அப்புறம் ஆட்சியை கலைக்கிறேங்கிறாப்புல. அவ்வளோ பெரிய ஒரே நபர் ஆட்சியை கொண்டு வந்துட்டு ஒரே நபர் ஆட்சியை கலைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவாராமா?
ம்.
அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக பேசலாம். மோடியை பார்த்து சொல்ல முடியுமா? எத்தனையோ கொடூரம் நடக்குது இந்தியாவில். கருப்பு சட்டங்கள், வேளாண்மை திருத்த சட்டங்கிற பேரில் விவசாயிகளை கொடுமைப்படுத்தினாங்க. டிராக்டர் வந்து வந்தவங்களையெல்லாம் ஆணியை வச்சு அது இது பண்ணாங்க, கொடுமைப்படுத்தினாங்க. எவ்வளோ கொடுமை நடக்குது. இந்த மோடியை பார்த்து நீ பதவி விலகுன்னு சொல்றதுக்கு தில்லு இருக்கா அவங்களுக்கு? சும்மா அதாவது ஒரு மாநில அரசை வந்து எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்பதற்கான பாஜகவினுடைய ரகசிய கைக்கூலிகளை போல இவங்கெல்லாம் பேசுறாங்க.
சரி, இப்போ வரக்கூடிய தேர்தல் பொறுத்த வரைக்கும் சரி, இல்ல அடுத்த காலகட்டங்கள்லயுமே வந்து திமுக விசஸ் தவெக, விஜய் விசஸ் உதயநிதி ஸ்டாலின், இல்ல விஜய் விசஸ் ஸ்டாலின் அவர்கள், இப்படி இந்த மாதிரியான ஒரு கிரவுண்ட் லெவல் இருக்கும்னு எதிர்பார்க்கிறாங்களே, அதை அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எழுபத்தைந்து வருடம் பவள விழா கொண்டாடிய ஒரு பெரிய வரலாற்று பெருமை மிக்க திமுகவை ஒரு வருடத்துக்கு முன்பு தோன்றிய தவெகவோட ஒப்பிடுவதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது மாதிரி தவறான விஷயம்.
ஆனா இந்த ஒப்பிடுவதுதான் அவங்க எதிர்பார்க்கறாங்க தவெகவினர், அதுதான் வந்து அவங்க கட்டமைக்கிறாங்க.
அது அவங்களுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் ஒரு சின்ன குழந்தை, ஒரு ஒரு வயசு குழந்தை வந்து ஒரு எழுபத்தஞ்சு வயசு ஆளை பார்த்து உன்னை விட நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்கிறது மாதிரி தான் அது.
ம்.
அது அவங்களுக்கு வந்து நிறைய வரலாற்று பெருமைகள் இருக்குது. அவங்க மொழி போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்காங்க, சமூக நீதி போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு பிற்படுத்தப்பட்டவர்கள் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிற அரசியல் அதிகாரத்திலிருந்து, அரசு பதவிகள்ல இருந்து, கல்வி மேம்பாட்டிலிருந்து பல விஷயங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு மிகப்பெரிய காரணம்.
ம்.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரி இருக்கிறது.
ஆனா இப்ப மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஐடியாலஜிக்கலா போறதை தாண்டி ஒரு இஷ்யூஸை பேஸ் பண்ணி தானே வாக்குகள் செலுத்த ஆரம்பிப்பாங்க. அதனாலதானே அதிமுக திமுகன்னு மாத்தி மாத்தி வந்தாங்க.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம்.
நான் பக்கா திமுகன்னு சொல்றவன் வாழ்நாளில் திமுக தவிர உதயசூரியனை தவிர எதுக்குமே ஓட்டு போட மாட்டான். அதே மாதிரி ரெட்டலைக்கு ஓட்டு போடுறவன் வேற எந்த கட்சிக்கும் ஓட்டு போட மாட்டான்.
ம்.
இஷ்யூலாம் எல்லா கட்சியிலையும் எல்லா ஆட்சியிலையும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
எந்த ஆட்சியிலும் இல்லை. இப்போ காமராஜர் வந்து ஆட்சியில் இருக்கும் போது தான் இம்மானுவேல் படுகொலை நடந்துச்சு. தலித்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி காமராஜரை வீழ்த்த முடியுமா? அப்போ அது கிடையாது. இல்லை, எல்லா காலத்திலையும் விபரீதமானவர்கள், வில்லங்கமானவங்க, சமூக விரோதிகள்னு ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருப்பான். அதெல்லாம் இல்லாம ஒரு ஆட்சியை வந்து யாருமே நடத்த முடியாது. அது ஒரு கற்பனை ஆட்சி தான் அது.
ம்.
எல்லார் காலகட்டத்திலையும் இப்போ இந்திய எதிர்ப்பு போராட்டம் யார் காலத்தில் நடந்துச்சு?
காமராஜர் காலத்துல நடந்துச்சு. இப்போ த மாணவர்களை வந்து அறுபத்தெட்டு பேரை துப்பாக்கியால் சுட்டு கொலை பண்ணதெல்லாம் காங்கிரஸ் ஆட்சியில் நடந்துச்சு. அப்போ அது பொற்கால ஆட்சின்னு இன்னைக்கு போடுறாங்கல்ல பல பேர். அப்போ காமராஜருடைய மேன்மைக்காக போடுறாங்களே தவிர இந்த குற்றத்தையெல்லாம் நியாயப்படுத்த முடியுமா? எல்லா காலத்திலையுமே அரசியல் ரீதியான எதிர் எதிர்வினைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் அதையெல்லாம் வந்து மக்களுக்கு புரியும், வேண்டுமென்றே செய்வது கிடையாது. இப்போ எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் மெரினா பீச்சை வந்து தூய்மைப்படுத்துகிறோங்கிற பேரில் அங்கே இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து குடிசைப்பட்டிருந்தவன் அந்த பகுதியில் குடியிருந்தவனை பூரா அப்புறப்படுத்துனாங்க. அதுக்கு ஒத்துழைக்க மறுத்தவர்கள் மேல் துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. அவர் படகோட்டி படத்தில் மீனவர்களுக்காக தரை மேல் பிறக்க வைத்தான் என்னை தண்ணீரில் மிதக்க விட்டான்னு பாட்டு பாடினாரு. அதனால் மீனவர்கள் படுகொலை அவர் செய்ய மாட்டார்னு இல்லை, அன்றைய காவல்துறை அதை செய்தது. அதனால் எல்லா காலத்திலையும் எல்லா ஆட்சிகளையும் தவறு இருக்கிறது. அந்த தவறை யாரும் நியாயப்படுத்த முடியாது. அந்த தவறுக்கு மாற்றத்தை உருவாக்குவதற்கு மிக நீண்ட உழைப்பு தேவைப்படுகிறது, மிக சீர்திருத்தங்கள் தேவைப்படுகிறது, அமைப்பு ரீதியான மாற்றங்கள் தேவைப்படுகிறது, காவல்துறையில் சீர்திருத்தம் தேவைப்படுகிறது, மனித உரிமை பற்றிய நாலேஜை வந்து ஒவ்வொரு காவல்துறை சார்ந்தவர்களுக்கும் கற்பிப்பதற்கான பாடத்திட்டங்கள் தேவைப்படுகிறது. நீண்ட பயணம் இருக்குது எல்லாத்துலேயும். சும்மா ஒரு ஒரு நாள் வந்து சண்டேல வந்து வந்து ஒரு பத்து பே பத்து நூறு பேரை வந்து ரெடி பண்ணி ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேரை கூட்டு வந்து ஒரு இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும்னு இல்லைல்ல. அதெல்லாம் ஒரு கற்பனாவாதமான ஒரு விஷயம்.
இப்போ இன்றைக்கு சீமான் அவர்கள் காமராஜர் அவர்களுக்கு அவர்களுக்கு சிறப்பு தெரிவிக்க போகும்போது அந்த கேட் வந்து பூட்டி இருக்கு, யார இது வந்து என்னைய வந்து வழிமாறி போக சொல்றதுக்கு என்ன உரிமை இருக்கு திமுகவினருக்கு? திமுகவினரை விட இங்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினருக்கு காமராஜர் மேல நிறைய உரிமை இருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை வந்து
ஆமாம்மா, காமராஜரை உருவாக்குனதே சீமானுடைய குடும்பத்தார் தான் உருவாக்கி இருக்கிறாங்க. சீமான் தான் அவரை வந்து கர்ம வீரர் ஆக்கியிருக்கிறாரு. விடுதலை போராட்டத்திற்கு வந்து சீமான் தான் வழிகாட்டியிருக்காரு காமராஜர் விடுதலை போராட்டத்திற்கு போனதுக்கு. அதனால எல்லா வகையிலையுமே சீமான் தான் அவருக்கு வழிகாட்டி. அதனால அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. அதனால அவர் கேட்டு பூட்டி இருக்குன்னா எதனால பூட்டி இருக்கா, இங்கே ஏதாவது வேலை இருந்திருக்கும், அவங்க வந்து எதுக்காவது ஒரு காரண காரியத்துக்காக இப்போ பல சாலைகளில் பள்ளம் தோண்டி வச்சிருக்கிறாங்க. ஏன் தோண்டி வச்சிருக்காங்க? மழைநீர் வடிகாலுக்கு வேலை செய்கிறாங்க, அடுத்து மழைக்காலம் வரப்போகுதுன்னு. ஒவ்வொரு காரணம் இருக்கும் நிர்வாக ரீதியாக. இதெல்லாம் ஒரு காரணமா? பஸ்ஸில் போகிறோம், பஸ்ஸு கதவை வந்து டபக்குன்னு பூட்டிடுறாங்க இப்பெல்லாம் கண்ணாடி கதவை. ஏன்னா படிக்கட்டில் தொங்குறவன் பல பேர் செத்துருக்காங்கிறதுக்காக ஒரு மாற்று நடவடிக்கையாக அரசு பேருந்துகளில் ஆட்டோமேட்டிக்காக வந்து டோர் வந்து கண்ணாடி டோர் வந்து ஆட்டோ லாக் மாதிரி ஆகுது. உடனே யார்றாவன் இதை வந்து பூட்டுனது கேட்டதை வந்து என் பஸ்ஸில் பொது பொதுமக்களுக்கான பஸ்ஸில் யார்றாவன் கேட்ட பூட்டுனது அப்படின்னு ஒருத்தன் தகராறு பண்ணுறான்னு வச்சுங்க, அவன் குடிநோயாளியாக இருப்பான். அது மாதிரி தான் விவரம் தெரியாதவங்க பேசுவாங்க அந்த மாதிரி.
சீமான் அவர்கள் குடிநோயாளின்னு சொல்றீங்களா?
ஆமாம், அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? இப்போ குடியாரம் தான் அப்படி பேசுவான், சம்மந்தம் இல்லாமல் பேசுவான். எதுக்கு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நெறிகாட்டுதல் இருக்கும்ல. இந்த கேட்டில் தான் வரணும், இந்த கேட்டில் தான் போகணும். ஒரு ஸ்கூலுக்கு போகிறோம், ஸ்கூலில் கேட்டை பூட்டி வச்சுருக்காங்க. ஸ்கூலுக்கு வந்து ஒம்பது மணிக்குள்ளே வரணும்னு வச்சுருப்பாங்க. ஒம்போதரைக்கு வர்றவனுக்கு கேட்டை தான் போட்டு வச்சுருப்பாங்க.
அது பல காரணங்கள் இருக்கும். அதையெல்லாம் வந்துக்கிட்டு அதெல்லாம் ஒரு அரசியல் காரணமா? காமராஜருக்கு இவருக்கு தான் சொந்தம் இருக்குன்னா அவர் என்ன சொல்றாரு? நான் காமராஜரோட ஜாதிக்காரன்னு சொல்ல வர்றாரா? ஜாதி அரசியல் பண்றாரா சீமானு? இது என்ன பேச்சு இது? இதெல்லாம் தவறான ஒரு கருத்து.
சமூக ரீதியான கருத்தை இதை நம்ம எடுத்துக்கலாம்.
சீமான் ஒரு அரசியல்வாதி அல்ல, புரோக்கரு. கமிஷன் வாங்குறதுக்கு என்ன வேணாலும் பேசுவார். அது வந்து பெரியார் வந்து தன்னை போலவே ஒரு பாலியல் ரீதியான ஒரு குற்றவாளின்னு சொன்னார் திடீர்னு. தன்னை மாதிரியே கருதுவார் எல்லாரையுமே. வரலாற்றில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மேலெல்லாம் அவதூறு பரப்புவார்.
சரி, இப்போ பாஜக
கூலிக்கு மாரடிக்கிற ஒரு ஆளு பேரு சீமான்.
பாஜக இல்ல அப்படின்னா திமுக வந்து செத்து இருபது வருஷம் ஆச்சு. பாஜக வச்சுதான் திமுகவினுடைய இதெல்லாம் ஓடுதுன்றாரு.
அதே பாஜகவுக்கு எதிராக இவர் அரசியல் பண்ணி திமுக இடத்தை கைப்பற்ற வேண்டியது என்ன சீமானு? சீமானு பாஜக வச்சு தானே திமுக வந்து இவ்வளவு தூரம் வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்றாரு. இவர் திமுக வந்து இவர் திமுகவுக்கு பதிலாக இவர் போராடி தமிழர் உரிமையெல்லாம் போராடி மொழி போராட்டத்திலாம் இவர் நடத்தி திமுக வீழ்த்திட்டு இவருக்காக பாஜகவுக்கு எதிராக இவர் வாழ வேண்டியதுதானே? பாஜகவுடைய கைக்கூலியாக தானே செயல்படுறாரு. சொல்றதுக்கு அவருக்கு யோக்கியதை இருக்கா முதல்ல?
அப்ப இப்ப திமுக வந்து பாஜக வச்சுதான் அரசியல் பண்றாங்கன்னு சொல்ற அந்த கருத்தை அப்ப ஏத்துக்கிறீங்களா?
எதிரெதிர் துருவம் தானே. மதவாதத்தை வந்து பாஜக சொல்லுகிறதுனா மத நல்லிணக்கத்தை வந்து திமுக சொல்லுகிறது. சமூக நீதியை வந்து திமுக சொல்லுகிறதுனா சமூக ரீதியான நீதிக்கு எதிரான ஒரு கட்சியாக பாஜக இருக்கிறது, மதவெறி கட்சியா இருக்கு. எதிரும் புதிருமா தானே இருப்பாங்க. மாற்று கருத்து கொண்டவர்கள் எதிரும் புதிருமா தான் அரசியல் செய்வாங்க. இதுல சீமானுக்கு என்ன இடம் இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
சரி, இப்ப அதிமுக பாஜக கூட்டணி, இன்னும் சில கூட்டணி கட்சிகள் வந்து மற்ற கட்சிகள் பாமக தேமுதிக எல்லாம் வந்து பேச்சுவார்த்தையில இருந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அதுக்கப்புறமா தவெக இன்னும் அதை பத்தி எதுவும் சொல்லல. திமுக திமுக கூட்டணியில இருக்குதாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் குறையுமா இல்ல அதே அளவுதான் இருக்குமா இல்ல நீடிக்குமா?
இந்த தேர்தலோடு நாம் தமிழர் கட்சி காலியாக காலி ஆயிரும், காலாவதி ஆயிரும். இந்த தேர்தல்லாம் கடைசி தேர்தல் நாம் தமிழர் கட்சி. இதோட கட்சியை கலைச்சிட்டு ஓடிடும்.
ஆனா எட்டரை எட்டரை சதவீதம் இப்பதான் மாநில அங்கீகாரம் வாங்கியிருக்காரு.
இப்பயே ஒரு மாடுகளோட பேச ஆரம்பிச்சிட்டார். அதனால எதிர்காலத்துல சீமானுக்கு வந்து மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான மாடுகளை அடுத்த திமுக அரசுல அரசாங்கமே வாங்கி கொடுக்கும். நாம் தமிழர் கட்சியில சேர்ந்திருக்கக்கூடிய எல்லா கட்சி தம்பிகளுக்கும் இலவசமாக மாடு வாங்கி கொடுக்கக்கூடிய திட்டத்தை அடுத்த திமுக வேண்டிய டூ பாயிண்ட் ஜீரோ அரசு ஏற்பாடு செஞ்சு கொடுக்கும்.
மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சி, மாநில அங்கீகாரம் வந்து கிடைச்ச ஒரு கட்சி வந்து இல்லாம போயிரும்னு சொல்றீங்க. இவரே இவ அவருடைய எந்த ஒரு கூட்டணியும் இல்லாம தனித்து நின்றே மாநில அங்கீகாரம் வாங்கியிருக்கிறார்.
தனித்து நின்று எத்தனை முறை ஜெயிச்சிருக்கிறாரு, எத்தனை எம்எல்ஏ வாங்கியிருக்கிறாரு, எத்தனை முறை கவுன்சிலர் ஆகியிருக்காரு, வார்டு மெம்பராவது வந்திருக்கிறாரா? யாருமே போட்டிக்கு இல்லாத ஈரோடு இடைத்தேர்தலில் போய் நின்று எத்தனை டெபாசிட் வாங்கினார் அவரு? கட்டுத்தொகை வாங்குவதற்கு இல்லாமல் கட்டுக்கதைகளை பேசுகிறவர் தான் சீமான்.
உம்
சீமானுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை. சீமான் ஒரு ஒரு பாஜகவின் கைக்கூலி, தமிழ் தேசியத்தின் பெயரால ஏமாத்தி பிழைக்கக்கூடிய ஒரு ஃப்ராடு ஃபோர் டுவெண்ட்டி.
விஜய் அவர்களுடைய அரசியல் செயல்பாடுகள் குறித்தும் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் குறித்தும் பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டீங்க. மிக்க நன்றி.